பார்த்து, நீங்கள் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள், இதோ உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும் உங்கள் தேவன் பதிலளிக்கவும் வருவார், அவர் வந்து உங்களை இரட்சிப்பார் என்று சொல்லுங்கள்.
ம் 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 ஆமென். உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும். பாருங்க, இன்னைக்கு நமக்கு நீதி கிடைக்கல. எத்தனையோ காரியங்கள்ல எனக்கு நீதி கிடைக்கலையே என்று சொல்லி நாம் வேதனைப்பட்டிருக்கோம். நியாயமாய் நமக்கு கிடைக்க வேண்டியது நமக்கு கிடைக்காம போயிருக்கலாம். மனதுல ஒரு பதட்டம், ஐயோ எதிர்காலத்தை நான் என்ன செய்வேன், எப்படி நான் கழிப்பேன், எனக்கு இல்லையே, எனக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டியது கிடைக்கலையே, என்னுடைய வாழ்க்கை இடிஞ்சு போச்சு, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை இடிஞ்சு போச்சு, ஏதோ மனசுக்குள்ள ஒரு வேதனை, திடீர்னு அப்படியே மனசு பதறும். மனம் பதறுகிறவர்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் தேவன் நீதியை சரிக்கட்டவும்
உங்கள் தேவன்
பதிலளிக்கவும் உங்களை ரட்சிக்கவும் வருகிறார்.
வருவார்.
மூன்று காரியத்தை கர்த்தர் செய்கிறார். ஒன்று, உங்களுக்கு நீதியை செய்கிற தேவனாக இருக்கிறார். அவர் பதிலளிக்கிற தேவனாக இருக்கிறார். ரெண்டு விதமான பதில் இருக்கு இல்லையா? ஒண்ணு, நமக்கு நடந்த கொடுமையை ஒண்ணு நம்ம வீட்டுல உள்ளவங்க கேட்கணும், கேட்க மாட்டாங்க. அப்ப யார் தான் கேட்கணும்? கர்த்தர் தான் கேட்கணும். ஆண்டவரே, எனக்கு இப்படி கொடுமை நடந்துட்டு, அப்பா என் பிள்ளைக்கு இப்படி கொடுமை நடந்துட்டு, யாரும் என்னை கேட்கல, யாரும் எனக்கு பதில் சொல்ல மாட்டேங்காங்க, நான் யாருக்கிட்டத்தையாவது போய் என் கஷ்டத்தை சொல்லணும்னு நினைச்சா யாரும் செவி கொடுத்து கேட்க மாட்டாங்க. பாருங்க, நல்லா இருக்கும் பொழுது ஒரு கூட்டம் நமக்கு பின்னாடி இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு 4 பேராச்சும் இருப்பாங்க. நம்ம கஷ்டப்படுறோம், அவ்வளோதான், நம்ம ஒதுக்கப்பட்டுட்டோம்னு தெரிஞ்சா யாருமே நம்மளை தேடி வரவே மாட்டாங்க. நாமளா கஷ்டப்பட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணா கூட அந்த ஃபோனை அட்டன் பண்ணி எப்படி இருக்குன்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா எங்கே நம்ம பணம் கட்டுறோமோன்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை கூட அவங்க அட்டன் பண்ண மாட்டாங்க. அப்படியே ஒரு பதட்டம், கடன் வாங்கிட்டேனே, இந்த கடனை நான் எப்படி அடைப்பேன், குழந்தை பாக்கியம் இல்லையே, வீட்டுக்குள்ள நிம்மதி.